Hi viewers, welcome to our channel. 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ்ல இருந்து Group 4 தேர்விற்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு 80 டேஸ் பிளான்ல தினம் 50 கேள்விகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் Day 8 வரைக்கும் பார்த்துருப்போம் 50 50 கேள்விகளா. இன்னைக்கு Day 9க்கான 50 கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதே மாதிரி Day 8 வரைக்கும் நீங்க பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்க, உங்களுக்கு இன்னுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி Group 4க்கான free test batch and Group 2, Group 2A and Group 4க்கான Tamil free test பேட்ச்மே போய்கிட்டு இருக்கு. அதுக்கான telegram channel லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஜாயின் ஆகாத இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஓகே, முதல் கேள்வி, அரசியல் அமைப்பில் ஒரு சட்டத்தை எந்த விதியின் மூலம் திருத்தம் செய்ய முடியும்? அரசியல் அமைப்பில் ஒரு சட்டத்தை எந்த விதியின் மூலம் திருத்தம் செய்ய முடியும்? விடை விதி 368. கேள்வி 2, சொத்துரிமை அடிப்படை உரிமைகளில் இருந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? Very very important question. சொத்துரிமை அடிப்படை உரிமைகளில் இருந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? விடை 44வது சட்ட திருத்தம். இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட்ல 10ஆம் வகுப்பு பாலிட்டியில கொடுத்திருப்பான். ஸோ நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. கேள்வி 3, எத்தனை வகையான அவசர நிலை பிரகடனம் உள்ளன? எத்தனை வகையான அவசர நிலை பிரகடனம் உள்ளன? விடை 3. கேள்வி 4, தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது? விடை 1986. ஃபர்ஸ்ட் லெசன்லேயே இருக்கும் 10th பாலிட்டியில. கேள்வி 5, நிதிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? நிதிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? விடை 1951ஆம் ஆண்டு. கேள்வி 6, பின் வேத காலத்தில் மாணவர்கள் கல்வி கற்ற இடம் எது? பின் வேத காலத்தில் மாணவர்கள் கல்வி கற்ற இடம் எது? ஹிஸ்டரி கொஸ்டின். விடை குருகுலம். கேள்வி 7, துருப்பிடிக்காத இரும்பு தூண் எங்குள்ளது? துருப்பிடிக்காத இரும்பு தூண் எங்குள்ளது? விடை மெகரௌலி. கேள்வி 8, நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? விடை குமாரகுப்தர். கேள்வி 9, மதுரை கொண்டான் எனப்படும் சோழன் யார்? மதுரை கொண்டான் எனப்படும் சோழன் யார்? விடை முதலாம் பராந்தகன். கேள்வி 10, ரவுலட் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு என்ன? ரவுலட் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு என்ன? விடை 1919ஆம் ஆண்டு, 99 ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி 11, ஐக்கிய நாடுகள் அவை சாசனத்தில் எத்தனை நாடுகள் கையெழுத்திட்டன? ஐக்கிய நாடுகள் அவை சாசனத்தில் எத்தனை நாடுகள் கையெழுத்திட்டன?
விடை 50 நாடுகள். கேள்வி 12, மாபெரும் அமைதியை உருவாக்கும் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? மாபெரும் அமைதியை உருவாக்கும் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? விடை இந்தியா. கேள்வி 13, நெல்சன் மண்டேலா எந்த ஆண்டு தென்னாப்பிரிக்க குடியரசுத் தலைவரானார்? நெல்சன் மண்டேலா எந்த ஆண்டு தென்னாப்பிரிக்க குடியரசுத் தலைவரானார்? விடை 1994ஆம் ஆண்டு. கேள்வி 14, சாலை போக்குவரத்து சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? சாலை போக்குவரத்து சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை 1989. கேள்வி 15, ISO உலகத்தர அமைப்பு எங்கு உள்ளது? ISO உலகத்தர அமைப்பு எங்குள்ளது? விடை ஜெனீவா. கேள்வி 16, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? விடை செவ்வாய். சா வரிசையில வரணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவப்பு கோள் செவ்வாய். கேள்வி 17, நிலநடுக்கோடு எந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது? நிலநடுக்கோடு எந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது? விடை ஆப்பிரிக்கா. கேள்வி 18, இந்திய அஞ்சல் சேவை தொடங்கப்பட்ட வருடம் யாது? இந்திய அஞ்சல் சேவை தொடங்கப்பட்ட வருடம் யாது? விடை 1857ஆம் ஆண்டு. கேள்வி 19, இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்குள்ளது? இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்குள்ளது? விடை விசாகப்பட்டினம். கேள்வி 20, மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? 10th ஜியாகிரபியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விடை பெங்களூரு. கேள்வி 21, பரிமாற்ற சமன்பாடு அதாவது MV = PT என்பதை அளித்தவர் யார்? பரிமாற்ற சமன்பாடு MV = PT என்பதை அளித்தவர் யார்? அதாவது இந்த சமன்பாடை உருவாக்கியவர் யார்? விடை Irving Fisher. Very very important question, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். பரிமாற்ற சமன்பாடு MV = PT என்பதை அளித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இர்வின் பிசர். கேள்வி 22, இந்தியாவில் முதல் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவில் முதல் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1806. கேள்வி 23, ஏழ்மையை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஏழ்மையை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? விடை 2. கேள்வி 24, மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடுகள் என்ற புத்தகத்தை வெளியிட்ட ஆண்டு என்ன? மால்தஸ் மக்கள் தொகை கோட்பாடுகள் என்ற புத்தகத்தை வெளியிட்ட ஆண்டு என்ன? விடை 1798. கேள்வி 25, வாட்வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? வாட்வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ஹரியானா.
கேள்வி 26, தமிழ்நாட்டில் குறைந்த கல்வியறிவு உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் குறைந்த கல்வியறிவு உள்ள மாவட்டம் எது? விடை தருமபுரி. கல்வியறிவு அல்லது எழுத்தறிவு எப்படி வேணாலும் கேட்கலாம். இதுவே அதிக கல்வியறிவு எழுத்தறிவு உள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா கன்னியாகுமரி. ஓகேவா? இதுவே வந்து இந்தியாவில் கேட்கும்போது எந்த மாநிலம்னு கேட்டால் கேரளா. நீங்கள் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டு லெவலில் பார்க்கும்போது கன்னியாகுமரி, மாநிலம் லெவலில் பார்க்கும்போது கேரளா. ஓகேவா? கேள்வி 27, அவலாஞ்சி அணை உள்ள மாவட்டம் எது? அவலாஞ்சி அணை உள்ள மாவட்டம் எது? விடை நீலகிரி. கேள்வி 28, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. விடை 1962ஆம் ஆண்டு. கேள்வி 29, ஸ்டியடைட் கிடைக்கும் மாவட்டம் எது? ஸ்டியடைட் கிடைக்கும் மாவட்டம் எது? விடை சேலம். கேள்வி 30, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? விடை சிவகங்கை. கேள்வி 31, கரும்பு முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கரும்பு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? விடை உத்தரப்பிரதேசம். கேள்வி 32, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? விடை கனரக தொழிற்சாலை. கேள்வி 33, துர்காப்பூர் இரும்பு எஃகு ஆலை உருவாக்கப்பட்ட ஆண்டு. துர்காபூர் இரும்பு எஃகு ஆலை உருவாக்கப்பட்ட ஆண்டு. விடை 1962ஆம் ஆண்டு. கேள்வி 34, இராணுவத்தின் முதல் தலைவர் யார்? இராணுவத்தின் முதல் தலைவர் யார்? விடை ஜெனரல் மகாராஜா ராஜேந்திர சிங். கேள்வி 35, இந்திய கப்பல் படை கல்லூரி உள்ள இடம் எது? இந்திய கப்பல் படை கல்லூரி உள்ள இடம் எது? விடை கொச்சின், கேரளத்தில் இருக்கு. கேள்வி 36, அணு உலையை கண்டுபிடித்தவர் யார்? அணு உலையை கண்டுபிடித்தவர் யார்? விடை என்ரிகா பெர்மி. கேள்வி 37, வைட்டமின் B5 வேதிப்பெயர் என்ன? வைட்டமின் B5 வேதிப்பெயர் என்ன? விடை பந்தோனிக் அமிலம். கேள்வி 38, செய் அல்லது செத்து மடி என்று முழங்கியவர் யார்? செய் அல்லது செத்து மடி என்று முழங்கியவர் யார்? டூ ஆர் டை சொல்றாங்க இல்லையா? ப்ரோ கபடியில நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. டூ ஆர் டை அப்படிங்கிற ரைடு கொடுப்பாங்க இல்லையா? செய் அல்லது செத்து மடி அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா காந்திஜி சொல்லியிருக்காரு. விடை. கேள்வி 39, நேஷனல் ஹெரால்ட் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? நேஷனல் ஹெரால்ட் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்?
விடை ஜவஹர்லால் நேரு. கேள்வி 40, சட்டத்தின் ஆட்சி பெறப்பட்ட நாடு எது? சட்டத்தின் ஆட்சி பெறப்பட்ட நாடு எது? விடை இங்கிலாந்து. நமது அரசியல் அமைப்புல சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து. கேள்வி 41, பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண்மணி யார்? பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண்மணி யார்? விடை இந்திரா காந்தி. கேள்வி 42, புவிமய கோட்பாட்டை கூறியவர் யார்? புவிமய கோட்பாட்டை கூறியவர் யார்? விடை தாலமி. கேள்வி 43, வாயு பொருள் திரவ பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? வாயு பொருள் திரவ பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? விடை குளிர்தல். கேள்வி 44, 100% மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் எது? 100% மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் எது? விடை கண்ணாடி. கேள்வி 45, சாதாரண உப்பின் வேதிப்பெயர் என்ன? சாதாரண உப்பின் வேதிப்பெயர் என்ன? விடை சோடியம் குளோரைடு. கேள்வி 46, பெரிடோபைட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. பெரிடோபைட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை பெரணிகள். கேள்வி 47, சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை அபினிசியா. கேள்வி 48, ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை எது? ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை எது? விடை Cladosporium. Very very important question. இது ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, கிளாடோஸ்போரியம். ஓகேவா? கேள்வி 49, அமீபாவின் இயக்க உறுப்பு எது? அமீபாவின் இயக்க உறுப்பு எது? விடை போலிக்கால்கள். ஃபைனல் கொஸ்டின் கேள்வி 50, 2,4-D என்பது என்ன? 2,4-D என்பது என்ன? விடை களைக்கொல்லி. ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னும் மேக்ஸ்க்குமே வந்து பெண்டிங்காக இருக்குது. கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் ஹெவியாக இருக்கிறதுனால வந்து வீடியோஸ் போட முடியல. ஸோ அதுக்கான வீடியோஸும் கண்டினியூஸாக இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோஸை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழுக்குமே ஒவ்வொரு இயலுக்கும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் அதுக்கான வீடியோஸும் போய்கிட்டே இருக்கும். பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you.